அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கூட 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள புதிய தமிழ் சமச்சீர் பாடப்புத்தகத்தின் உள்ள பாடக்குறிப்புகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 6 முதல் 12ஆம் வகுப்புக்கான பாடக்குறிப்புகளானது TNPSC தேர்வுகளுக்கு மட்டுமில்லாமல் டெட்டு தேர்வுக்கும் இதுதான் சிலபஸ்ஸு. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் TNUSRB அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் இதுதான் சிலபஸ்ஸு. அடுத்ததாக அடுத்து இப்போ TNPSCயில் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து கழகத்துக்கும் TNPSC மூலியமாகவே இனிமேல் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அது இல்லாமல் ஆவின் தமிழ்நாட்டில் எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் இதன் பிறகு டிஆர்பியை தவிர டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படிங்கிறது டீச்சர் சம்மந்தமாக தேர்வு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. டிஆர்பியை தவிர மீதமுள்ள அனைத்து தேர்வுகளுக்கும் TNPSC மூலியமாகவே இனிமேல் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷனை சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அதனால் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் இதன் பிறகு தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அந்த தமிழ் தகுதி தேர்வானது 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகம் தான் சிலபஸாக கொடுத்துருக்குறாங்க. 10ஆம் வகுப்பு அப்படின்னு சொன்னாலும் கூடுதல் தகவல்கள் ஒரு 5 முதல் 10 மதிப்பெண்கள் இல்லை 15 மதிப்பெண்கள் எதில் இருந்திருக்குன்னா 11 12 இருக்கும். அப்போது நாம் தமிழ் பாடப்புத்தகத்தை படிப்பது மிகவும் அவசியம். இன்றைய காணொலியில் நாம் 6ஆம் வகுப்பு இல்லை 7ஆம் வகுப்பு இயல்-6 பார்க்குறோம். முதலாவதாக செய்யுள் தலைப்பு, பாடலின் தலைப்பு ஒரு வேண்டுகோள். பாடல்: கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வளர்ப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே அப்படின்னு பாடல் வரிகள். ஆசிரியர் யார் அப்படின்னா தேனரசன். பொருள்: பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், நெடி நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி, மேனி உடல், இதெல்லாம் இதனுடைய பொருள்கள். அடுத்ததாக ஆசிரியர் தேனரசன். வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியுள்ளார். இவரது கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எல்லல் சுவையோடு வெளிப்படும். இவர் எழுதிய நூல்கள் மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். இப்பாடல் பெய்து பழகிய மேகம் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது செய்யுள் இரட்டுற மொழிதல். அதில் பாடல் கீரை பாத்தியும் குதிரையும் இரண்டையும் கம்பேர் பண்ணி நமக்கு பாடல் வந்திருக்கும். பாடல்: கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே அப்படிங்கிற பாடல் கொடுத்துருக்குறாங்க. இரட்டுற மொழிதலின் ஆசிரியர் காளமேக புலவர். இப்பாடலின் பொருள்: வன்கீரை என்றால் வளமான கீரை. பரி குதிரை. கால் என்பது இங்கு இரண்டு பொருள் தரும். ஒன்று வாய்க்காலையும் மற்றொன்று குதிரைக்காலையும் குறிக்கும். முட்டப்போய் அப்படின்னா முழுதாக சென்று. ஆசிரியர் காளமேகம். இயற்பெயர் வரதன். மேகம் மழை பொழிவது போல் கவிதைகளை விரைந்து பாடியதால் காளமேக புலவர் என்பர். எழுதிய நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல். இவரது தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு எனும் நூலில் உள்ளது. மதிப்பீடு: வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை, மூன்று சுழி இன் வரும், வன்மை கூட்டல் கீரை. கட்டி கூட்டல் அடித்தல், கட்டியடித்தல். அடுத்ததாக உரைநடை பேசும் ஓவியங்கள் எனும் தலைப்பில் ஆயக்கலைகள் மொத்தம் 64 நூல் ஒன்று ஓவியக்கலை. மொத்தம் ஆயக்கலைகள் 64 இருக்குது. அந்த 64 கலைகளுள் ஒன்று தான் இந்த ஓவியக்கலை. இந்த ஓவியக்கலையை பற்றி தான் இங்கே நம்ம பேசுகிறோம். முதலில் குகை ஓவியங்கள். இவை கோட்டோவியங்களாக இருக்கும். மண் மற்றும் கல் துகள்களை கொண்டு வண்ணம் தீட்டினர் ஆரம்பத்தில். அடுத்ததாக பெரும்பாலும் வேட்டைக்கு செல்லுதல், நடனமாடுதல், போர் செய்தல் போன்ற காட்சிகள் இருக்கும். அடுத்ததாக சுவர் ஓவியங்கள். சித்தன்னவாசல், தஞ்சை பெரிய கோவிலில் காணப்படுகின்றன. இது சுவர் ஓவியங்கள். அடுத்ததாக துணி ஓவியம். ஓவியம் வரையப்படும் துணியை எழினி, திரைச்சீலை, கிழி, படாம் என்பர். சீவக சிந்தாமணியில் குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது. தற்காலத்தில் இவ்வோவியம் கலம்காரி ஓவியங்கள் என்று தமிழகம் மற்றும் ஆந்திராவில் வரைந்து வருகின்றனர். புனையா ஓவியங்கள் பற்றி புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரிகள் நெடுநல்வாடையிலும், புனையா ஓவியம் புறம்போந்தன என்று மணிமேகலை நூலும் குறிப்பிடுகின்றன. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் ஓலைச்சுவடி ஓவியங்கள் உள்ளன. முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேட்டு ஓவியங்களாக வரைந்தனர். ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறிய செய்தி பரிபாடலில் இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் நுண்ணுணர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்று இந்த தெரியாதவங்களுக்கு தெரிந்தவர்கள் விளக்கிய செய்தி பரிபாடல் எனும் நூலில் உள்ளதாக இப்பாடல் வரிகள் கூறுகிறது. யானையின் தந்தத்தில் வரைந்த ஓவியங்கள் கேரளாவில் உள்ளன. கண்ணாடி ஓவியத்தை உருவாக்கும் ஓவியர்கள் தஞ்சாவூரில் மிகுதியாக உள்ளனர். அடுத்ததாக தாள் ஓவியம். தற்காலத்தில் அதிக பயன்பாட்டில் இருப்பவை தான் இந்த தாள் ஓவியம்.
இவை கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வடிவங்களில் உள்ளன. கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி வருகின்றனர். கருத்து படத்தை முதன் முதலில் தமிழில் அறிமுகப்படுத்தியவர் இந்தியா எனும் இதழில் பாரதியார் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதனுடைய வேறு பெயர்கள், ஓவியத்துடைய வேறு பெயர்கள் பார்த்தோம்னா ஓவியம், ஓகோ, ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை, செய்தி இவையெல்லாம் ஓவியம் என்ற சொல்லினுடைய வேறு பெயர்கள். ஓவியம் வரைபவர் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல். இது ஓவியமாக்கல் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓவியமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். அப்போது ஓவியம் வரைபவர்கள் எப்படி சொல்கிறோம்? கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவியமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். அடுத்ததாக ஓவிய கூடம். இது எப்படி இதனுடைய வேறு பெயர்கள் எழுதெழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திர கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை என்று ஓவிய கூடத்தை இப்படிலாம் அழைக்கிறாங்க. ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியம் வரைந்தவர் தான் ராஜா ரவிவர்மா. இவரது ஓவிய முறைகள் பிற்காலத்தில் நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டன. கேலண்டரில் இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இன்றளவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவர் கொண்டையராஜு. நாட்காட்டி ஓவியங்களை பசார் பெயிண்டிங் என்றும் கூறுவர். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி, எழுத்து கூட்டல் ஆணி. அடுத்ததாக விரிவானம், தமிழ் ஒளிர் இடங்கள். இந்தியாவின் தொன்மையான நூலகங்களில் ஒன்று தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது கிபி 1122 முதல் இயங்கி வருகிறது. அடுத்ததாக தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். இதனுடைய தோற்றம் 1981, பரப்பு 1000 ஏக்கர். இதன் கட்டிட அமைப்பு இதிலிருந்து பார்க்கும் பொழுது, அதாவது மேலிருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என்று தெரியும். இதுதான் இதனுடைய சிறப்பு. இங்கு கலைப்புலம், சுவடிப்புலம், வளர்தமிழ் புலம், மொழிப்புலம், அறிவியல் புலம் என 5 புலங்களும் 25 துறைகளும் உள்ளன.
அடுத்ததாக உவேசா நூலகம், சென்னை. தோற்றம் 1942. தமிழ், தெலுங்கு, வடமொழி நூல்கள் உள்ளன. 2128 ஓலைச்சுவடிகளும் 2941 தமிழ் நூல்களும் இந்த உவேசா நூலகத்தில் உள்ளன. உவேசா நூலகம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. அடுத்ததாக கீழ்த்திசை நூலகம், சென்னை. இதுவும் சென்னையில் தான் இருக்குது. தோற்றம் 1869. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி மொழிகளில் ஓலைச்சுவடிகள் உள்ளன. கணிதம், வானியல், மருத்துவம், வரலாறு நூல்கள் உள்ளன. இது தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7ஆம் தளத்தில் இயங்கி வருகிறது. இது கீழ்த்திசை நூலகம் சென்னையில் முன்னாடி இருந்தது. தற்பொழுது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7ஆம் தளத்தில் இயங்கி வருகிறது. அடுத்ததாக கன்னிமாரா நூலகம், சென்னை. தோற்றம் 1896. நாட்டின் மைய நூலகம் எது அப்படின்னா இந்த கன்னிமாரா நூலகம்தான். இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று. 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கு உள்ளன. இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றில் ஒரு பிரதி இங்கு பாதுகாக்கப்படுகிறது. இந்நூலகத்தின் 3ஆம் தளத்தில் மறைமலையடிகள் நூலகம் செயல்படுகிறது. அடுத்ததாக வள்ளுவர் கோட்டம், சென்னை. கோடம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் 1973 முதல் 1976 வரை நடந்தது. திருவாரூர் தேர் போன்ற வடிவில் அமைத்து இரு யானைகள் இழுத்துச் செல்வது போன்று கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. அடிப்பகுதி 25 அடி நீளமும் 25 அடி அகலமும் உடையது. மொத்த உயரம் 128 அடி. தேரின் மையத்தில் உள்ள எண்கோண வடிவ கருவறையில் வள்ளுவர் சிலை உள்ளது. நிகழ்ச்சிகள் நடத்த அரங்கம் ஒன்று உள்ளது. இவ்வரங்கில் 1330 குறள்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அறத்துப்பால் கருநிற பளிங்கு கல்லிலும், பொருட்பால் வெண்ணிற பளிங்கு கல்லிலும், இன்பத்துப்பால் செந்நிறத்திலும் உள்ளன. முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது அறத்துப்பால் கருநிற பளிங்கு கல்லிலும், பொருட்பால் வெண்ணிற பளிங்கு கல்லிலும், இன்பத்துப்பால் செந்நிறத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக திருவள்ளுவர் சிலை, கன்னியாகுமரி. பணி 1990இல் தொடங்கி 1/1/2000இல் திறக்கப்பட்டது. சுமார் 10 ஆண்டு காலம் இதனுடைய பணி நடந்திருக்கு. பாறையிலிருந்து சிலையின் உயரம் 133 அடி. அறத்துப்பாலுக்காக பீடம் 38 அடி. பொருள் மற்றும் இன்பத்துக்காக சிலை 95 அடி. பீடத்தின் உள்ளே 133 குறளும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளன.
1330 குறள்கள், 133 இல்லை, பீடத்தில் உள்ளே 1330 குறள்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளன. 3 முதல் 8 டன் வரை எடையுள்ள 3681 கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. வள்ளுவர் சிலை மொத்தம் 7000 டன் எடை கொண்டது. அடுத்ததாக உலகத் தமிழ்ச்சங்கம் மதுரை. இடம் காந்தி அருங்காட்சியகம் அருகில் தல்லாக்குளம். அமைந்துள்ள ஊரின் பெயர் தல்லாக்குளம். பரப்பு 87,000 சதுர அடி. 1981இல் மதுரையில் நடந்த உலக தமிழ் மாநாட்டில் இங்கு உலக தமிழ்ச்சங்கம் நிறுவப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு இது திறக்கப்பட்டது. தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய திருவிளையாடல் புராண காட்சி இதன் நுழைவாயில் உள்ளது. தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் ஆகியோரின் முழு உருவ வெண்கல சிலை இங்கு உள்ளது. அடுத்ததாக சிற்பக்கலைக்கூடம் பூம்புகார். 2000 ஆண்டுகளுக்கு முன் நகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கியது தான் இந்த பூம்புகார். இந்நகரை பற்றிய செய்திகள் சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலை ஆகிய 2 நூல்களிலும் கூறப்பட்டுள்ளன. இங்கு மருவூர் பாக்கம் என்னும் கடல் பகுதியும் பட்டினப்பாக்கம் என்னும் நகர் பகுதியும் இருந்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிடப்படுகிறது. பின்னர் ஏற்பட்ட கடல் கோளினால் பூம்புகார் நகரம் முற்றிலும் அழிந்துவிட்டது. 1973இல் பூம்புகார் கடற்கரையில் சிற்பக்கலைக்கூடம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. இக்கூடம் 7 நிலை மாடங்களை கொண்டது. கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் 49 சிற்ப தொகுதிகள் இதில் உள்ளன. மாதவிக்கும் ஒரு நெடிய சிலை இங்கு உள்ளது. அடுத்ததாக கற்கண்டு. கற்கண்டில் பார்க்க இருப்பது தொழிற்பெயர். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது அப்படிங்கிறது தான் இந்த தொழிற்பெயர். இது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாமல் வரும். எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாமல் வரும் இந்த தொழிற்பெயர். படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும், வேற எந்த இடத்திலும் வராது, படர்க்கை இடத்தில் மட்டும் வரும். இதனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு 3 வகையாக இந்த தொழிற்பெயரை பிரிக்கிறோம். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். அதுக்கான எடுத்துக்காட்டோட கீழே பார்க்கலாம். முதலில் விகுதி பெற்ற தொழிற்பெயர்.
என்ன அப்படின்னா நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை. இந்த வார்த்தையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வரக்கூடிய நடத்தலில் வரக்கூடிய நட, உண்ணல் அப்படிங்கிறத கூடிய உண், வாழ்வு அப்படிங்கிற வார்த்தை, வாழ்வு அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர் தான். அந்த வாழ்வுல வரக்கூடிய வாழ் ஆகிய வினைப்பகுதிகள் தல், அல், உ, கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயர்களாக அமைகின்றன. இவ்வாறு வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my ஆகியன தொழிற்பெயர் விகுதிகளாகும். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my ஆகியன தொழிற்பெயர் விகுதிகளாகும். எடுத்துக்காட்டு, அந்த சொன்ன வார்த்தைகளுக்கு விகுதிகளுக்கான வார்த்தைகள் என்னன்னு பார்க்குறோம். தருதல் தல், கூறல் அல், ஆட்டம் அம், விலை ஐ, வருகை கை, பார்வை வை, போக்கு கு, நட்பு. இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே கடைசி விகுதின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரு வார்த்தையினுடைய கடைசி பகுதியை தான் விகுதி அப்படின்னு சொல்கிறோம். பகுதி அப்படிங்கிறது முதல் வார்த்தை பகுதி. அப்போது ஒவ்வொரு வார்த்தையினுடைய கடைசி வார்த்தையை தான் நாம் தொழிற்பெயர் விகுதிகள் சொல்கிறோம். அப்போ போக்கு கு, நட்பு பு, மறைவு உ, மறதி தி, உணர்ச்சி சி, கல்வி வி, செய்யாமை மை. இது எல்லாமே விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது முதல் நிலை தொழிற்பெயர். தொழிற்பெயர் மொத்தம் 3 வகைப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயரை பார்த்துட்டோம். இரண்டாவதாக முதல் நிலை தொழிற்பெயர். இதில் வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது அப்படின்னு ரெண்டு சென்டென்ஸை பார்த்தோம் அப்படின்னா இடி கொதி இவை இடித்தல் கொதித்தல் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து பகுதிகளாகும். இடித்தல் கொதித்தல் அப்படிங்கிறது தான் அதிலிருந்து வந்தது. அதனுடைய இடித்தலுடைய பகுதி என்ன? இடி. கொதித்தல் அப்படிங்கிறதுடைய பகுதி என்ன? கொதி. அப்போது இடி கொதி இவை இடித்தல் கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதிகளாகும். இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதியை முதல்நிலை என்பர். முதல்நிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதல்நிலை தொழிற்பெயராகும். எடுத்துக்காட்டு, அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார்.
இதுதான் நம்ம அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இங்கு புகழ் அப்படிங்கிற பகுதி வந்து புகழ் அப்படிங்கிறது விகுதி பெறாமல் தன் பொருளை உணர்த்துகின்றன. இதுதான் முதல் நிலை தொழிற்பெயர். அடுத்ததாக கடைசியாக முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இது மூணாவதாக வந்தது. அது என்ன அப்படின்னா, உணவின் சூடு குறையவில்லை, தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். இங்கே பாருங்க, சூடு பேறு அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, இத்தொடர்களில் பேறு சூடு ஆகியவை பெரு சுடு, அதுதான் பெரு சுடு எனும் பகுதிகளில் முதல் எழுத்து நீண்டு. பெரு அப்படிங்கிறது பேரு அப்படின்னு வந்திருக்கு, சுடு அப்படிங்கிறது சூடுன்னு வந்திருக்கு. அப்போ இதனுடைய நீட்சி தான் திரிந்து வந்துள்ளது. அதனால தான் இதனை முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கூடுதல் எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா, வீடு அப்படின்னா வீடு, மின் மீன், கொல் கோல், இது எல்லாமே இதனுடைய முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்கள். அடுத்தது இன்னொன்று பாருங்கள், உடன்பாடு உடன்படு. இதனுடைய முதல் திரிந்த தொழிற்பெயர் என்ன அப்படின்னா உடன்பாடு. இதுவே முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்கள் ஆகும். அடுத்ததாக ஒவ்வொரு டேர்ம் முடிஞ்சதும் திருக்குறள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஆறாவது இயல் அப்படிங்கிறது செகண்ட் டேர்முக்கு ஆன கடைசி இயல். அதனால் இதில் கொஞ்சம் திருக்குறள் இருக்கும், அதை பார்க்க போகிறோம். முதலில் நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் கல்வி. அதனுடைய திருக்குறள்கள்: கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடில்ல மற்ற எவை மாடல்ல மற்ற எவை. அடுத்த அதிகாரம் தெரிந்து செயல் வகை. செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக் கடை. சுற்றந்தழால். அடுத்த அதிகாரம் காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. அடுத்த அதிகாரம் மடியின்மை. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். அடுத்தது இடுக்கண் கழியாமை எனும் அதிகாரம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
அடுத்ததாக கல்வி எனும் அதிகாரம். கண்ணுடையார் என்பவர் கற்றார் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். அடுத்ததாக தெரிந்து செயல் வகை எனும் அதிகாரம். இது முன்னாடியே நம்ம வந்து அந்த அதிகாரத்தில் 4 முதல் 5 குறள் தான் பார்த்தோம். அடுத்ததாக அதனுடைய கடைசியாக வந்து அந்த அதிகாரத்தினுடைய மொத்த குறளும் இருக்கும். அப்போ நம்ம அங்கே இருந்ததை விட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும் இதில் பார்ப்போம். அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெரிந்து இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவு இலதனைத் தொடங்கார் இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். வகையறச் சூழாது எழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோர் ஆறு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. அடுத்த அதிகாரம் சுற்றந்தழால். பற்றற்ற கண்ணும் பழமைபா ராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விருப்பறாச் சுற்றம் எய்யின் அருப்பு அறா ஆக்கம் பலவும் தரும். அளவளாவு இல்லாதான் வாழ்க்கைக்கு குளவளாக் கோடு இன்றி நீர் நிறைந்தற்று. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம் தான் பெற்றத்தால் பெற்ற பயன். கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடங்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். பொது நோக்கான் வேந்தன் வரிசெயா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். தமராகித் தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும்.
உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக் கொளல். அடுத்த அதிகாரம் மடியின்மை. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசு ஊறா மாய்ந்து கெடும். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உஞற்றி லவர்க்கு. நெடுநீர் மருவி மடுதுயில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன். படியுடையார் பற்றாமை நாகக் கண்ணும் மடியுடையார் மாண்ட பயன் எய்தல் அரிது. இடிபுரிந்து எள்ளும்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உஞற்றி லவர். மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்தி விடும். குடியாண்மை யுள்வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். மடிஇலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தான் தாஅயது எல்லாம் ஒருங்கு. அடுத்ததாக இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து ஊர்வது அஃதொப்பது இல். வெள்ளத்து அனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். மடுத்தவாய் எல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அற்றேம் என்று அல்லல் படுபாவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாறாக் கொள்ளாதாம் மேல். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்னாமை இன்பம் எனக்கொளியின் ஆகும் தன் ஒன்னார் விழையுஞ் சிறப்பு. இதுவரைக்கும் ஏழாம் வகுப்பு இயல்-6 பார்த்தோம். அடுத்த காணொளியில் ஏழாம் வகுப்பு இயல்-7 பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.